ஓம் சாந்தி. நாம் மாஸ்டர் ஞானக்கடலாக இருக்கும் ஆத்மா. நாம் மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மா. நாம் சதா ஆரோக்கியமாக இருக்கும் ஆத்மா. நாம் ஞானத்தின் மழை பொழிந்து பசுமை ஏற்படுத்தக்கூடியவர்கள். நாம் தாரணை செய்கின்றோம் மற்றும் மற்றவர்களையும் தாரணை செய்விக்கின்றோம். நாம் மழை பொழியக்கூடிய சுறுசுறுப்பான மேகங்களாக இருக்கின்றோம். நாம் தாரணை செய்வதால் நம்மால் ஞான மழை பொழியாமல் இருக்க முடியாது. நம்மை ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை புள்ளி வடிவில் நினைவு செய்து தந்தை யாராக இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ அதே சுரூபத்தில் சரியாக நாம் நினைவு செய்கின்றோம். நாம் நன்றாக ஞானமழை பொழிவதால் நமக்கு மகிமை ஏற்படுகின்றது. ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் விஷயம்தான் முக்கியமானது. ஆத்மா அழிவற்றது, ஆகவே நடிப்பும் அழிவற்றது. ஆத்மா முழு சக்கரத்திலும் நடிப்பை நடிக்கின்றது. நமக்கு ஆரம்பத்திலிருந்து தொடங்கி கடைசி வரையிலான முழுமையான ஞானம் இருக்கின்றது. தந்தையால் உருவாக்கப்பட்ட ஞான யக்ஞத்தில் முழு உலகமும் சுவாகா ஆக இருக்கின்றது. எனவே நாம் தேகத்துடன் சேர்ந்து அனைத்தையும் மறந்து விடுகின்றோம். நம்மை நாம் ஆத்மாவாக புரிந்து கொண்டோம்.
தந்தை மற்றும் சாந்திதாமம் இனிமையான வீட்டை நினைவு செய்கின்றோம். நாம் பிறவி பிறவிகளின் தேக அபிமானத்தை நீக்கி ஆத்ம அபிமானியாக ஆகின்றோம். பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவர். ஆனாலும் அவர் நாடகத்தின் பந்தனத்தில் கட்டுப்பட்டிருக்கின்றார். நமக்கு இப்போது தந்தையிடமிருந்து ஞானம் கிடைக்கின்றது. நாம் உலகின் எஜமானனாக ஆகின்றோம். நாம் முயற்சி செய்து தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானமாகின்றோம். உலக அதிசயம் தந்தையாவார். அவர் பிறகு சொர்க்கத்தை படைக்கின்றார். தந்தை மற்றும் படைப்பிற்கு மிகவும் மகிமை இருக்கின்றது. முயற்சியின்றி நமக்கு எதுவும் கிடைக்காது. பாரதம் முதல் நம்பர் தூய்மையானதாக இருந்தது. தந்தைதான் முதன் முதலாக தூய்மையை ஸ்தாபனை செய்கின்றார். தெய்வீக ராஜ்யம் இப்போது மீண்டும் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நம்முடைய புத்தியில் முழு சக்கரமும் இருக்கின்றது. நாம் எவ்வளவு படிக்கின்றோமோ அந்தளவு உயர்ந்த பதவி அடைகின்றோம். நமக்கு ஒரே பாடம்தான், மன்மனா பவ மத்யாஜித் பவ என்பதாகும். அல்லாஹ் மற்றும் ஆஸ்தி, நினைவு மற்றும் ஞானம். சிவத்தந்தை பிரம்மாவின் மூலம் நமக்கு ஆஸ்தியை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இப்போது நாம் துச்ச புத்தியிலிருந்து சுத்தமான புத்தியுள்ளவராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த படிப்பின் மூலம் நமக்கு உலகின் அரசாட்சி கிடைக்கின்றது. இது அதிசயமான நாடகமாகும்.
தந்தை ஞானக்கடல், சுகம், அமைதியின் கடலாக இருக்கின்றார். நாமும் கூட இப்போது மாஸ்டர் ஞானக்கடலாக ஆகின்றோம். பின்னர் அனைத்து குணங்களும் நிரம்பியவராக, பதினாறு கலைகளில் நிரம்பியவராக ஆகப் போகின்றோம். இந்த சமயம் இது ஈஸ்வரிய பதவியாகும். நாம் இப்போது உலகத்தின் எஜமானாகப் போகிறோம். ஞானத்தின் மூலமே நமக்கு அனைத்து குணங்களும் வருகின்றன. நமது லட்சியம் குறிக்கோளை பார்க்கும்போதே நமக்கு புத்துணர்வு ஏற்படுகின்றது. பரமபிதா பரமாத்மா வந்து அனைவரையும் அழகானவர்களாக ஆக்குகின்றார். நாம் கருப்பான வரியிலிருந்து அழகானவர்களாக ஆகின்றோம். நாம் தந்தையிடம் பலியாகி விடுகின்றோம். நாம் நல்ல விதமாக தாரணை செய்வதால் நல்ல விதமாக சேவையும் செய்கின்றோம். ஆத்மா பதித்தமாகிவிட்டதால் அழிவற்ற சர்ஜன் மருந்து கொடுக்கின்றார். அழிவற்ற சர்ஜன் ஒரே ஒரு முறை வந்து மன்மனா பவ என்ற ஊசியை போடுகின்றார். பாரதம் இப்போது சொர்க்கமாக ஆகிக் கொண்டிருக்கின்றது. இது முழு உலகிலும் தூய்மையை கொண்டு வருவதற்கான மிகப்பெரிய யக்கியமாகும். நமக்காக பிரம்மா பாபாவின் வாழ்க்கை மிகச்சரியான கம்ப்யூட்டர் ஆகும். மனதில் எப்போதெல்லாம் ஏதேனும் கேள்வி எழுகின்றதோ அப்போது என்ன, ஏன், எப்படி என்பதற்கு பதிலாக பிரம்மா பாபாவின் வாழ்க்கை ரூப கம்ப்யூட்டரிலிருந்து நாம் பார்க்கின்றோம்.
என்ன மற்றும் எப்படி என்ற கேள்வி இப்படி என்று மாறிவிடுகின்றது. கேள்வி கேட்பவராக இருப்பதற்கு பதில் மகிழ்ச்சி நிறைந்தவராக ஆகிவிடுகின்றோம். மகிழ்ச்சி நிறைந்தவர் என்றால் ஏக்ரஸ் ஸ்திதியில் ஒரு தந்தையை பின்பற்றுபவர்கள். தூய்மையான புத்தி உள்ளவராகி அதிசய ஞானத்தை தாரணை செய்து தந்தைக்கு சமமாக மாஸ்டர் ஞானக்கடலாக நாம் ஆகின்றோம். ஞானத்தின் மூலம் அனைத்து குணங்களையும் நமக்குள் தாரணை செய்கின்றோம். எப்படி தந்தை உடல், மனம், பொருளை சேவையில் ஈடுபடுத்தினாரோ, சமர்ப்பணமானாரோ, அதுபோல தந்தைக்கு சமமாக நமது அனைத்தும் ஈஸ்வரிய சேவையில் பயனுள்ளதாக ஆக்குகின்றோம். எப்போதும் புத்துணர்வுடன் இருப்பதற்காக லட்சியம் மற்றும் குறிக்கோளின் படத்தை உடன் வைத்துக் கொள்கின்றோம். ஏக்கரஸ்திதி மூலம் சதா ஒரு தந்தையை பின்பற்றக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த ஆத்மா நாம். ஆத்மீக சக்தியின் ஆதாரத்தில் சதா ஆரோக்கியத்தை அனுபவம் செய்யும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.